Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு
ஆதித்யா விண்கல ஆய்வு தரவுகள் வெளியீடு. ஆதித்யா விண்கலத்தில் மொத்தம் ஏழு ஆய்வு கருவிகள் உள்ளன. அதில் ஹெச்இஎல் ஐஓஎஸ் எனும் எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர் கருவி கடந்த அக்டோபரில் ஆய்வுப் பணிகளை தொடங்கியது. இது பதிவு செய்த சூரிய கதிர்வீச்சின் ஒளி அலை தரவுகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டன. அதைத் தொடர்ந்து ஏஎஸ்பிஇஎக்ஸ் எனும் இரண்டாவது ஆய்வு கருவி செப்டம்பர் முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த கருவியானது சூரிய புயல்கள், அதிலுள்ள ஆற்றல் அயனிகள் குறித்து ஆராய்ந்து வருகிறது. இது வழங்கிய தரவுகளின் அடிப்படையில் சூரிய காற்றில் உள்ள புரோட்டான் மற்றும் ஆல்பா துகள்களில் உள்ள எண்ணிக்கை மாறுபாடு கண்டறியப்பட்டுள்ளது. சூரியனின் வெளிப்புற பகுதியை ஆராய்வதற்காக ஆதித்யா எல் ஒன் என்ற நவீன விண்கலத்தை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் வடிவமைத்தது. இந்த விண்கலம் P S L V C fifty seven rocket மூலம் ஹரிகோட்டாவில் இருந்து செப்டம்பர் இரண்டாம் தேதி விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. இது பல்வேறு கட்ட பயணங்களை கடந்து சூரியனில் எல் ஒன் பகுதியை நோக்கி சீரான வேகத்தில் பயணித்து வருகிறது. அதற்கான சுற்றுப்பாதையை விண்கலம் ஜனவரி ஏழாம் தேதி சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையை சேர்ந்த நிகர் சாஜி ஆதித்யா எல் ஒன் திட்ட இயக்குநராக செயல்படுகிறார்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.